Nagapattinam மாவட்டம் கல்லாரில் 400 ஆண்டுகளுக்கு மேல் பழமையான ஹலிபத்து ஷெய்கு முகையதீன் ரீஃபாயி தர்காவின் கந்தூரி விழா நடைபெற்றது. 425ஆம் ஆண்டு கந்தூரி விழா கடந்த 15ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. கந்தூரி விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான ரீஃபாயி தரிகா எனப்படும் கத்தி விளையாட்டு நேற்று இரவு அதிவிமர்சையாக நடைபெற்றது. மத நல்லிணக்கத்திற்கு எடுத்துக்காட்டாக அக்கரைப்பேட்டை, கல்லார், கீச்சாங்குப்பம் மீனவ கிராம பஞ்சாயத்தார்கள் கந்தூரி விழாவிற்கு தலைமை வகித்தனர். விழாவில் நாகூர் ஆண்டவரின் சீடர்களான பக்கீர்மார்கள் கூரிய கத்தி உள்ளிட்ட பொருட்களை கொண்டு உடலில் தங்களை தாங்களே வருத்தி கொண்டு சாகசங்கள் செய்து வழிபாடு நடத்தினர். இதில் தமிழகம் முழுவதும் இருந்து ஏராளமான இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டு எலுமிச்சை சாறு படையலிட்டு வேண்டுதல் நிறைவேற துவா செய்து மலர் மாலை பிரசாதமாக வாங்கி சென்றனர். அதனைத் தொடர்ந்து சந்தனக்கூடு ஊர்வலம் அதிகாலை நடைபெற்றது. மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட சந்தனக்கூடு முக்கிய வீதிகள் வழியாக ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டு அதிகாலை ஹலிபத்து ஷேகு முகேதீன் ரீஃபாயி நினைவிடத்தில் சந்தனம் பூசும் வைபோகம் நடைபெற்றது. இதில் தமிழகம் முழுவதும் இருந்து ஆயிரக்கணக்கான இஸ்லாமியர்கள் கலந்து கொண்டு துவா செய்தனர்.